மன அழுத்தத்தை போக்கும் சுய விழிப்புணர்ச்சி வழிமுறைகள். அனைவருக்குமே தெரியும் மன அழுத்தம் என்பது எவ்வளவு ஒரு ஆபத்தானது. அதே நிலையில் சுய விழிப்புணர்ச்சி என்பது எவ்வளவு சக்தியானது. பிரகலாதன் பயங்கரமான நரசிம்மரையே வரவைக்கும் சக்தி அவனது சுய விழிப்புணர்ச்சி. அவன் கண்டுபிடித்த உண்மையிலிருந்து தொடர்ந்து நின்றான் because of சுய விழிப்புணர்ச்சி. அதனால் இந்த மாய உலகில் மனம் அழுத்தம் என்பது ஒருவராலும் தவிர்க்கவே முடியாதது. ஏனென்றால் அதற்கு காரணம் இன்றைய வயதல்ல, நாம் பிறந்ததிலிருந்து வந்தது. ஏன் இன்னும் சொல்ல போனால் அப்பா அம்மாவுடைய டிஎன்ஏ முன்னால் இருந்து கூட வந்திருக்கலாம். அது மட்டுமல்ல, சிறு வயதிலே வாழும் சூழ்நிலை, அது ஸ்கூல், காலேஜ், நைபர்ஸ் ஒவ்வொருவராலும் வந்திருக்கலாம். அது மட்டுமல்ல, பேரண்ட்ஸுடைய வாழ்க்கை சூழ்நிலைகள். அது மட்டுமல்ல, பயங்கரமான மாஸ் மீடியா. இந்த மாஸ் மீடியா என்பது அனைவரையும் எப்படி கவர்ச்சித்து பின் அடக்கி ஆள வேண்டும் என்று செயல்படும் ஒரு சக்தியானது. அதிலே இருக்கும் நல்லதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு சுய விழிப்புணர்ச்சி வேணும். சுய விழிப்புணர்ச்சி இல்லை என்றால் நீங்கள் மன அழுத்தத்தில் மாட்டிக்கொள்வீர்கள். ஸோ ஒவ்வொருவரும் ஸ்கூல்லேருந்து ஒரு குழந்தை ஸ்கூலில் டீச்சர் அடித்தாங்களா, பயமுறுத்தினாங்களா, பக்கத்தில் இருக்கிற பையன் அடித்தானா, இந்த மாதிரி பல காரணங்களால் நமது பர்சனாலிட்டி பிஹேவியரே மாறும் அளவிற்கு, அதாவது இன்று மட்டுமல்ல, அப்படி வாழ்ந்த பையன் திருமணமான பின்பும் வயதான பின்பும் கூட அந்த அழுத்தங்கள், அந்த பாவனைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. பயம், வெக்கம், அவமானம் என்ற சில வழிமுறைகள் அவர்களை மன அழுத்தத்திலே மாட்டி அழுத்தி கொண்டே இருக்கிறது. அதனால் நாம் செய்ய வேண்டியது சுய விழிப்புணர்ச்சி. நம்மை பற்றிய சரியான விழிப்புணர்ச்சிக்குள் சென்றுவிட்டால் நம் கண் முன்னால் இருப்பது அனைத்துமே அழகாக தெரிந்துவிடும். தெரியாத பொழுதுதான் மன அழுத்தம், தெரிந்துவிட்டால் இல்லை. மழை பெய்து கொண்டிருக்கிறது, அதனால் ரோடிலே தண்ணி இருக்கிறது. சிலர் ஓரமாக செல்லும் பொழுது சாக்கடையில் காலை விட்டு அடிபட்டுக் கொள்கிறார்கள், சிலர் இப்படி அடிபட்டுக் கொள்கிறார்கள், சிலர் அவர்களுடைய அன்லக் என்று கூட சொல்லலாம். அந்த அந்த ட்ரைனேஜ் மூடியை யாராவது எடுத்து விட்டால் அதிலே கூட போய் அடிபட்டு கொள்ளலாம். எப்படி வேண்டுமானாலும் அடிபட்டு கொள்ளலாம். ஆனால் உங்களுக்கு விழிப்புணர்ச்சி என்பது ஒன்று இருந்துவிட்டால், எது வேணாலும் எதற்கு வேணாலும் நீங்கள் ரெடியாக இருந்துவிட்டால் நீங்கள் பாதுகாப்பாக செல்ல முடியும். எப்படி பாதுகாப்பாக செல்பவனுக்கு எந்த மன அழுத்தமும் வராதோ, அதுபோல வாழ்க்கையிலும் எப்படி நம்மை பாதுகாப்பான நிலையில் செல்ல வேண்டும் என்ற வழிமுறைகளை தெரிந்து கொண்டு விட்டால் மன அழுத்தத்திலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ள முடியும். நம்ம லிவிங் இன் the present, நம்ம பாஸ்ட்டை எடுத்துன்னு வந்துட்டோம்னா மன அழுத்தம் நம்மளை விட்டு போகாது. பாஸ்ட்டை எப்படி விடணும்னா லிவிங் இன் த ப்ரெசன்ட்ல இருக்கணும். எதையுமே இன்றைய நிலைக்கு நீங்கள் பார்க்க வேண்டும். நீங்கள் எடை போட்டு எடை போட்டு பார்த்து கொண்டே இருந்தால் உங்களுடைய வெயிட், அதாவது மனம், மனத்தின் வெயிட் நம் உடம்பின் வெயிட்டை விட பத்து லட்சம் டைம் அதிக சக்தி வாய்ந்தது நமது மனம். ஏனென்றால் நம் மனம் உடம்பிலேயே இல்லை, நம்மளை சூழ்ந்து அழுத்தும் சக்தி படைத்தது. ஏனென்றால் மனம் நம் கண்ட்ரோல், உடம்பை கூட நாம் ஓரளவு கண்ட்ரோல் செய்து விடலாம். மனம் திடீரென்று இங்கிருந்து அமெரிக்காவுக்கு கொண்டு செல்லும், அதில் பாதாளத்துக்கு கொண்டு செல்லும், தேவை இல்லாதது கூட கொண்டு செல்லும். அப்படி பயங்கரமான அந்த மனம் நம்மை மன அழுத்தத்துக்கு உள்ளாக்குகிறது என்று உணர்ந்துவிட்டால், அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அந்த மனதை, அந்த மனதுக்கு கெடுதல் செய்யும் சக்திகளை புரிந்து கொள்ளும் வழிமுறைகளை நாம் கண்டுபிடித்து விட்டால் என்றென்றும் நாம் மகிழ்ச்சியாக வாழ முடியும். இப்போது நாம் சொல்லும் வசனம் நமக்கு நாமே. யார் யாரெல்லாம் சொல்லி கேட்டிருக்கீங்கன்னு தெரியாது. நமக்கு நாமே சத்தியம். நீங்கள் குழந்தையாக இருக்கும்பொழுது உமக்கு எல்லாம், ஆனால் நீங்கள் பெரியவர்களாக ஆகும்போது நீங்கள் குழந்தைதான் என்று உணர்ந்தால் எல்லாம் மகிழ்ச்சி. இல்லாவிட்டால் நீங்கள் நமக்கு நாமே என்ற மனநிலையில் இருந்துவிட்டால் அனைத்தையுமே நலமாக்க முடியும். அதற்கு நான் ஒரு சின்ன உதாரணத்தை சொல்கிறேன். நமது சுய விழிப்புணர்ச்சி என்பது நாம் குழந்தையாக இருக்கும்போது மட்டும்தான் அந்த நிலையில் இருந்தோம். வளர வளர மற்றவர்களும் இந்த உலகமும் கொடுத்த விஷயத்தை தான் நாம் உண்மையாக நினைத்து வாழ்ந்து கொண்டிருப்பதால், நமது மனம் அதை ஏற்றுக்கொள்வதால், நம்மால் அதை புரிந்து கொள்ள முடியாததால் பல கஷ்டங்களுக்குள் உள்ளாக்கப்படுகிறோம். இந்த மனது நமது உடம்பை ஆட்சி செய்கிறது. நாம் என்ன செய்கிறோம்? இந்த பிசிக்கல் பாடியை சரியாக வைத்துக் கொள்வதற்கு மாஸ்டர் செக்கப், என்னென்ன செக்கப் எல்லாம் செய்ய முடியுமோ செய்கிறோம். எத்தனையோ ஸ்பெஷலிஸ்டுகளிடம் போகிறோம், ஸ்கேன், எக்ஸ்ரே எத்தனையோ செய்கிறோம். இத்தனையும் செய்து அவர்கள் ஆராய்ச்சி செய்து நமது உடம்பிலே வியாதிகள் இருந்தால் அதற்கு சரி செய்யவும், ஃப்யூச்சரில் வரும் என்று இருந்தால் அது வராமல் தடுக்கவும் டாக்டர்களால் சரியான பிரிஸ்கிரிப்ஷன் கொடுத்து வாழ்கிறோம். இந்த மனம் இந்த உடம்பை காக்கிறது என்று தெரிந்து உடம்பை மட்டும் காக்கும் நாம் அந்த மனத்துக்கு ஒரு செக்கப்பும் செய்யவில்லை. அந்த மனம் எப்படிப்பட்டது என்று நமக்கு தெரியவும் இல்லை. அதனால் நீங்கள் என்றது என்னதான் நீங்கள் நல்ல உடம்பை மெயின்டைன் செய்தாலும் தவறான பழக்கங்களுக்கு நீங்கள் செல்லும் பொழுது எவ்வளவு மருந்து சாப்பிட்டும் பயனில்லை. தவறான விஷயங்களை செய்யும் பொழுது நீங்கள் எவ்வளவு தூரம் டாக்டரிடம் போனாலும் பயனில்லை. நீங்கள் செய்யக்கூடாததை செய்யும் பொழுது திரும்பவும் இதே தான். அப்போ செய்யக்கூடாததையெல்லாம் செய்ய வைப்பது உடம்பல்ல, மனம். அதனால் இந்த நிமிஷத்தில் மன அழுத்தத்திற்கு காரணம் நம் உடம்பல்ல, நம் மனமே என்று உணர்ந்து அதை சரி செய்யும் சில வழிமுறைகளை சில எக்ஸாம்பிள் மூலமாக பார்ப்போம். ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு வயதான பெரியவர், ஒரு எழுபத்தஞ்சு வயசு இருக்கும் ஒரு பெரியவர் உட்கார்ந்து ஏதோ புக்கை உந்து உத்து பார்த்துட்டு இருக்கார். கொஞ்சம் தள்ளி அவருடைய மனைவி ஒரு ஏழு எழுபது வயசு இருக்கும். அவங்க ஏதோ ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் பாட்டிலில் போட்டுன்னு இருக்காங்க. அப்படியே இவங்க இருக்கிறது ஒரு ஹாலில், பக்கத்தில் ஒரு ரூமு. அந்த ரூம் எப்படி பார்த்தோம்னா அங்கே அவருடைய பையன் ஏதோ லேப்டாப்பில் பார்த்துட்டு ஏதோ பேசின்னு இருக்கான். அவங்களுடைய பேரன் இப்படி இப்படி விளையாடின்னு இருக்கான். திடீர்னு அந்த வயதானவர் அவனுடைய பையனிடம் பார்த்து கே கேட்குறார், ஏய் சத்தம் வருதே, அது என்ன என்ன பறவை அது அப்படின்னு கேட்குறார். உடனே பையன் சொல்கிறான், புல்புல் அப்படின்னு சொல்கிறான். திரும்பியும் கொஞ்ச நேரம் கழிச்சு, ஏய் அது அது என்ன ஒரு பறவையா ரெண்டு பறவையா அது அப்படின்னு கேட்குறான். ஒரு பறவை அப்படின்னு சொல்கிறான். மூணாவது தடவை, அது என்னடா ஏதாவது சாப்பிட்றதா, அது ஏதாவது சாப்பிட போட்டிருக்கியா? வயசான காலத்தில் வெத்தா உட்காந்துட்டு புக்கு முன்னாடி இருக்க, இதை மாதிரி எனக்கெல்லாம் டைம் இல்லை, இந்த மாதிரிலாம் பேசாத அப்படின்னு சொல்லிட்டோம். அந்த பெரியவர் ஒன்றுமே முகத்தில் காணோம். அவர் திரும்பியும் புக்கை படிக்க போயிட்டார். பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டான்னு சொல்லிட்டு பேசலை. அவரோட மனைவி அப்படியே அவங்களுக்கு கை காலெல்லாம் ஆடுது. அவங்களும் பாவம் எழுபது வயசு, கிட்ட கிட்ட நேர்ந்து ஏதோ ஒரு ரூம்குள்ளே போனாங்க. போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வராங்க. வந்து அந்த இடத்துல உட்காந்துருக்காங்க. உட்காந்தவொடனே ஒரு பழைய டைரி மாதிரி இருக்குது. அதை எடுத்து திறந்து இப்படி பார்க்குறாங்க. ஏதோ படிச்சுட்டு இருக்காங்க. படிச்சுட்டு இருக்கும்போது அவர் கேட்குற, என்னடி அது அப்படின்னு கேட்குறேன். இல்லை இல்லை பழைய டைரி, அதை பார்த்துட்டு இருக்கேன். அவர் பேசும்போது அவர் குரலில் ஒரு, அந்த அம்மா குரலில் ஒரு அழுக மாதிரி ஒரு சவுண்டு இருக்குது.
என்ன பார்க்குற என்ன பார்க்குற இல்லை இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ எழுதுறான். கொஞ்சம் கேப் இருக்குது அந்த பழைய டைரியில். அதாவது இவங்க அப்பா தான் எழுதியிருக்காரு, என்னமோ எழுதியிருக்காரு. அது கீழே கேப் இருக்குது, அதில் என்னமோ இவ எழுதின்னு இருக்கான். இவங்களுக்குள்ளே ஏதோ குசு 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 குசுன்னு பேசுகிறாங்களேன்னு சொல்லிட்டு அந்த பேரன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் அப்பா அம்மா கிட்ட போய், அம்மா தாத்தாவும் பாட்டியும் என்னமோ அழுகிற மாதிரி பேசுகிறாங்கம்மா, என்னன்னு பாருமா அப்படின்னு சொல்கிறான். உடனே டே ஓடாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த ரூம் கதவை மூடி லேசான கேப் வழியாக மூணு பேர் எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போது அந்த அம்மா அந்த வருடம் போட்டிருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது செப்டம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி அப்படின்னு படிக்கிறார். அதில் எழுதுறார், நான் என்னுடைய ஆபீஸ் வேலையை ஆஃபீஸ் அவர் டூர் போயிட்டு வந்திருக்காரு, பத்து நாள் டூர் பில்லெல்லாம் பரப்பி வச்சு என்னமோ ரிப்போர்ட் எழுதின்னு இருக்கார், அப்படியே பரப்பி வச்சுட்டு இருக்கார், எழுதின்னு இருக்காரு. அப்போ அவன் குழந்தையா இருக்கான் இந்த பையன், அவருடைய பையன். அப்பா என்னமா சத்தம் கேட்கறது என்ன பறவைப்பா? புல்புல்டா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி எழுதுறாரு ரிப்போர்ட்டை. திருப்பியும் அப்பா அப்பா என்னதுப்பா அது? ஏ புல்புல் பறவைடாது, அது அழகாக கத்துண்டா, நீ போய் பாருடா அப்படின்னு. திருப்பியும் வேலை செய்கிற. திருப்பியும் அப்பா அது எதுக்குப்பா வந்திருக்கு? அது சும்மா ஜாலியாக வந்திருக்குடா. திருப்பியும் வேலை பண்ணுற. திருப்பியும் கேட்குறான், அது அதுக்கு எதுக்குப்பா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு இப்படி கேட்டுட்டே இருக்கான். அவர் எழுதியிருக்காரு அதில், என்னுடைய மகன் நாற்பத்தெட்டு தடவை புல்புல் பறவையை பற்றி கேட்டான், அவன் இன்னும் இரண்டு தடவை கேட்பான் என்று ஆசைப்பட்டேன், கேட்கவில்லை அப்படின்னு அதில் எழுதி வச்சிருக்கார். அது எழுதினதை அவ படிக்கிறா, அந்த வயசான படிக்கிறா, அவ கண்ணுலேயும் தண்ணி கொட்டுது, அந்த அம்மா கண்ணுலேயும் தண்ணி கொட்டுது. என்னடி அழுதுன்னு இருக்க? இல்லை பா, அந்த உன் பையனுக்கு நீ அன்னைக்கு எவ்வளோ கஷ்டமான வேலையில் இருந்தால், அடுத்த நாள் நீ டூர் போகணும், ரிப்போர்ட் சப்மிட் பண்ணணும்னு இருந்தா, இந்த குழந்தை கேட்டுதுன்னு சொல்லிட்டு அன்னைக்கு புல்புல் பறவை அந்த பையன் ஒன்று எங்கே இருக்குது காட்டுன்னு சொன்னால் உடனே அப்படியே பேப்பரை விட்ட ஃபேனில் பறந்து போயிடுச்சு எல்லா பில்லும், நான் தான் அடுக்கி வச்சேன், மரத்து மேலே இருக்குன்னு சொன்னேன், மரத்து மேலே ஏற சொன்னான், நான் ஏறும்போது உன் காலில் கூட குத்திருத்து, எதுக்கு இப்படிலாம் பண்ணிய, இவ்வளோ தூரம் அன்றைக்கி அரை மணி நேரத்துக்கு மேலே ஸ்பெண்ட் பண்ணியேன் அந்த பையன் இந்த வயசான காலத்தில் நீ ஒரு குழந்தைன்னு அவனுக்கு தெரியலையே, உன்னை எப்படிலாம் அழ வைக்கிறான், எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே எழுதுறா. நாற்பத்தெட்டு தடவை அவர் ஆனந்தப்பட்டார், இன்னும் ரெண்டு தடவை கூ சொல்லவில்லை என்று நினைத்தார், ஆனால் நீ மூணு தடவை கேட்டதற்கு இவ்வளோ பண்ணிவிட்டாயே அப்படின்னு அவர் சொல்லும்போது அவ உடம்புல இருந்து கை காலெல்லாம் ஆடுது. அவங்க மூணு பேரும் பார்த்துருந்தாங்க, அப்படியே ஓடி வந்துட்டாங்க.
அம்மா அப்பான்னு காலில் விழுந்து கட்டி பிடிச்சி. இதில் என்ன தெரிஞ்சுக்கணும், அந்த பையன் கத்தும் பொழுது அப்பா மன அழுத்தத்தில் ஆளாகலை. ஏன்னா அவருடைய அன்பு உண்மையானது. அவன் நல்லா இருந்தாலும் பரவாயில்ல, நான் கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு மனநிலை. அப்போது அவருக்கு மன அழுத்தம் வரலை. மனைவிக்கு மன அழுத்தம் வந்தது. ஆனால் இப்படி மனைவி போட்டு கொடுக்குறா அப்படின்னு சொல்லிட்டு ஆமாண்டி அப்படின்னு ஆரம்பிக்காம குழந்தடி அப்படின்னு சொல்றார். உடனே அவ சாந்தமாறா. இப்படி ஒரு மன அழுத்தத்துக்கு உள்ளாக்க வேண்டிய ஒருவர் மன அழுத்தத்தால, அதாவது அந்த பையன் மன அழுத்தத்தால செஞ்சது, இவர் இவரும் கெடாமல் மனைவியும் காப்பாற்றினார். இவர்களுடைய அந்த சம்பாஷணையை கேட்ட அந்த மூவரும் இனி வாழ்க்கையில் அவர்களுக்குள்ளே மன அழுத்தம் என்பதே வராது என்ற நிலைக்கு இந்த உதாரணம் உங்களுக்கு தோன்றிருக்கு. இதெல்லாம் வாழ்க்கையில் பலருடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்கிறது. யாருமே அதை உன்னிப்பாக கவனிப்பதில்லை. ஒரு சின்ன விஷயத்தை நாம் உன்னிப்பாக கவனித்தால் நம் குடும்பத்தில் இருக்கும் ஒவ்வொருவருமே தெய்வமாக தெரிவார்கள், சக்தியாக தெரிவார்கள், தெய்வமே வந்துவிட்டது போல தெரிவார்கள். அப்படிப்பட்ட ஒரு மனநிலை வேண்டும் என்றால் நீங்கள் அனைவரையுமே அப்ரிஷியேட் பண்ணி கொண்டிருங்கள், கிராட்டிடியூடோடு இருங்கள், சிறு சிறு விஷயத்திலும் ஆனந்தமாக இருங்கள், சின்ன சின்ன விஷயத்தையும் புகழ்ந்து கொண்டிருங்கள். நீங்கள் எவ்வாறு செய்கிறீர்களோ அவ்வாறே மற்றவர்களும் உங்களை செய்வார்கள். அதனால் நல்லதையே நீங்கள் நம்பிக்கையான ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டில் வாழ்ந்து விட்டீர்கள் என்றால் சத்தியமாக இந்த மனம் அழுத்தம் என்ற நிலைகள் உங்கள் வாழ்க்கையில் இனி வராது. எனவே நாம் நாம் இதற்கு முன்னால் தனிமையிலும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்று கூறினேன். அந்த தனிமையில் இருக்கும்போது கூட நீங்கள் யாருக்கெல்லாம் நல்லது செய்தீர்களோ அவர்கள் நன்றாகவே இருக்கட்டும் என்று நினைத்து விடுங்கள். தெய்வம் உங்களை குழந்தையாக்கி உங்களை கண்டு ஆனந்தப்படும். அதனால் இன்றிலிருந்து மன அழுத்தத்தை போக்கும் வழிமுறை சுய விழிப்புணர்ச்சி. நம்மையும் நம்மை சுற்றி இருப்பவர்களையும் நமது உன்னதமான மனநிலையில் சென்று பார்த்து ஆனந்தமாக வாழ வேண்டும் என்று அனைத்து பூங்காற்று நேயர்களையும் கேட்டுக்கொண்டு மகிழ்ச்சியுடன் விடைபெறுகிறேன். நன்றி. பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.